Hello friends, welcome to Suji Mugi fun. அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி சண்டே அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அன்றைக்கி வந்து என்னால் வீடியோ ஷேர் பண்ண முடியல. இதுதான் என்னோடய பொண்ணு. இவங்க தான் எனக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இதாங்க என்னோடய உண்மையான லைஃபு. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கை கொடுக்குறது, எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, இந்த வாகனம் தாங்க எனக்கு இன்ன வரைக்கும் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காம தன்னம்பிக்கையோடு நம்மளால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு செயல்பட வைக்கிறது இந்த வண்டி தாங்க. இது இருக்கனால என்னால் எல்லா வேலைகளுக்கும் அது அடுத்தவங்களை எதிர்பார்க்காம குழந்தைங்கள ஸ்கூலில் அனுப்புறதுலேருந்து வேலைக்கு போகிறதுலேருந்து இன்ன வரைக்கும் இது தாங்க எனக்கு என்னுடைய முதல் ஹஸ்பண்ட் அப்படின்னா என்னோடய இந்த வாகனம் தாங்க. அதுக்கப்புறம் தாங்க எல்லாமே. உண்மையிலேங்க நம்மளுக்கு எது கை கொடுக்குதோ, நம்மளுக்கு கடைசி வரைக்கும் எது இருக்குதோ அதை மறக்கக்கூடாது.
அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா, கண்டிப்பாக அதில் வெற்றி பெறாமல் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே கூடாது. கண்டிப்பாக அதுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிற நிறைய இன்னல்கள், இடையூறுகள் வரதான் செய்யும். நம்ம ஒரு தொழிலோ இல்லை ஒரு வேலையோ செய்யும்போது கண்டிப்பாக நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க, முடியும்னு சொல்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேராவது இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம கெட்ட விஷயத்தை விட்டுட்டு நல்ல விஷயத்தை எடுத்துக்கலாம். ஏன் நம்ம மனசில் கூட தோணும், நம்மளால் முடியாதுன்னு நாலு பேர் சொல்கிறாங்களே, அப்போ நம்மளால் முடியாது, வேண்டாம் விட்டுருவோம் அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக விட்டுறாதீங்க. அதுதான் நமக்கு கிடைக்கிற பெரிய தோல்வியே. இன்ன வரைக்கும் என்னால் முடியாது முடியாதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் என்னோடய மனசில் நம்மளால் முடியும், எதா எல்லாத்துலேயும் எப்படி நமக்கு தோல்வி கிடைக்கும், ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக கடவுள் வந்து வெற்றியை காட்டுவார் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி தான் இன்ன வரைக்கும் நான் ஓடிட்டுருக்கேன். அதை தான் இன்றைக்கி நான் உங்க கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு இடத்துல வேலைக்கு போனேன். உங்களுக்கே தெரியும் நான் ஹேண்டிகேப்டு. நான் நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோஸும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் வீடியோஸ்குள்ளே கூட போட்டிருக்கேன். அதாவது நான் முன்னாடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். அப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு நடந்தேன், நான் வே வேலைக்கும் போனேன். இப்போ என்னால் முடியல, குழந்தைங்க ஆயிடுச்சு, சுத்தமாக முடியல. அப்போ வந்து ஏதாவது ஒரு வேலையை நோக்கி நம்ம தேடி போகணுமே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனேன். அங்கேயே என்னால் குழந்தைங்களை கிளப்பி பண்ணி அந்த வேலையை செய்யும் போது லேட் ஆயிடுது. அதாவது உங்களுக்கே தெரியும், நார்மலாக இருக்கிறவங்களே லேட் ஆக்கிடுவாங்க. இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க, நான் வந்து குறையா என்னையும் சொல்லலை, வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கல. இந்த ஊனம் அப்படின்றது சத்தியமாக க தடையே கிடையாது உண்மையாகவே. அதாவது ஒரு பொருளை எடுக்கணும், இந்த இடத்துலேருந்து இங்கே போய் எடுக்கணும் அப்படின்னா ஒரு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு செகண்டில் எடுத்துருவீங்க நார்மலாக இருக்கிறவங்க. ஆனால் எங்களை போல் இருக்கிறவங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதுவும் என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஆகும். ஏன்னா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு ஸ்டெப்பை ஒரு அந்த செவத்தை பிடிச்சி பண்ணி அப்படியே மெது மெதுவாக போய் ஒரு திங்ஸை எடுத்துகிட்டு வந்து ஒரு அடுப்புலேயே வந்து ஏதோ சமைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து தண்ணி எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, குழம்பு வைக்கும்போது காய் வதக்கிட்டு தண்ணி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு செகண்டில் எடுத்துருவீங்க நார்மலாக இருக்கும். நான் எடுக்கும் போது அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ அப்போ வந்து லேட் ஆகிடும். அப்போ வந்து குழந்தைங்களையும் பார்த்து வேலைக்கும் போகும்போது டைம் வந்து ஒத்து வராது. வேலைக்கு போகும்போது லேட் ஆயிரும். ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க. டெய்லி இந்த மாதிரி வரும்போது என்ன சொல்லுவாங்க, ஓனராக இருக்கவங்க, கண்டிப்பாக நீ இவ்வளோ லேட்டாக வரமா, நீ வர வேணாமா அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லாமல் என்னம்மா சொல்கிறது, டெய்லி லேட்டாக வர்ற, ஒன்றா உன்னாலேயும் முடியலை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மனசை தளர விட்டுறக்கூடாது. ஆனால் இது வரைக்கும் நான் வேலை பார்த்த இடத்துலலாம் அது மாதிரி கிடையாது. ஏன்னா என்னோடய டைமிங் வந்து லேட் ஆகுதா, அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாலே வந்து இப்போ நான் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா, இல்லை ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்க்குறேன் அப்படின்னா, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னா, அதுக்கு முன்னால் நம்மளோட டைமிங்கை ஒரு நாலு மணிக்கு ஒன் ஹவர் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுடைய டைமும் சேவ் ஆகும், நம்ம வேலைக்கும் போகலாம். அந்த மாதிரி தான் நானும் நினச்சி இது வரைக்கும் என்னோடய லைஃப்பில் ஓடிட்டே இருந்தேன். ஒரு லெவலுக்கு மேலே ஓடையில என்னால் முடியல. எவ்வளோ நாளைக்கு நம்மளாலையும் போக முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ என்னால் முடியல. நம்ம நினச்சேன் நம்மளால் சொந்தமாக எதா வேலைக்கு வந்து போக முடியல, ஏதாவது ஒரு சொந்தமாக தொழில் செஞ்சால் என்ன, ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சின்னதாக நம்ம ஊரில் வந்து லாண்ட்ரி ஷாப் ஆரம்பிச்சிருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நமக்கு லாண்ட்ரி பற்றி எதுவும் தெரியாது. கம்பெனி மூலயமா, அதாவது எங்கள் ஓனர், நான் வேலை பார்த்த ஓனர் வந்து லாண்ட்ரி வச்சுருந்தாரு. அவர் வந்து அவர்கிட்ட வந்து நான் பில்லிங் செக்ஷனில் இருந்தேன், கேஷியராகவும் இருந்தேன்னா, அப்போ அவங்க தான் சொன்னாங்க, உன்னால் வேலை பார்க்க முடியலன்னு சொல்கிற, ஊருக்கு போகிறேன்னு சொல்கிற, ஏம்மா வாடகையும் கொடுக்க முடியலன்னு சொல்கிற, கஷ்டப்படுற, வேணாம் இந்த மாதிரி சும்மா இருக்க வேணாம், உன்னாலேயும் முடியும், தன்னம்பிக்கையோடு இருமா அப்படின்னு சொல்லி எனக்கு மோட்டிவேட் பண்ணி, உனக்கு நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன், நீ வந்து உங்கள் ஊரில் ஏதாவது லாண்ட்ரி இல்லை அப்படின்னா ஆரம்பி, நான் அந்த ட்ரெஸ்லாம் வாங்கி வாஷ் பண்ணி கொடுத்து விட்றேன், அதில் ஏதோ உனக்கு ஒரு வரவு வரவு கிடைக்கும் இல்லையா, பணம் கிடைக்கும், அதை வச்சு நீ வந்து ஏதோ ஒன்று ரன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம சாரே இந்த மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் வந்து சின்னதாக ஒரு லாண்ட்ரி ஷாப்பும் சின்னதாக ஒரு பெட்டி கடையும் ஆரம்பிச்சிருக்கேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏதோ ஒரு வகையில் வந்து முன்னேற நினைக்கிறவங்களுக்கு, ஒரு நாலு பேர் வந்து நல்லது சொல்லலை அப்படின்னா, கெட்டது சொன்னாலும் ரெண்டு பேராவது உங்களுக்காக நல்லது சொல்கிறதுக்கு இருப்பாங்க. அந்த நல்ல விஷயத்தை எடுத்து நல்ல வழியில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம எல்லாமே வெற்றி தான். இன்றைக்கி வந்து நான் என்னால் முடியாது முடியாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நம்மளாலேயும் முடியும்னு சொல்லி ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நிறைய அமௌண்ட் வேணும்னாங்க. ஒரு குறைஞ்சது வந்து ஒரு லட்சமாக அது வேணும், கடை பிடிக்கணும், கடை வாடகை வேணும், அட்வான்ஸ் வேணும் அப்படின்னாங்க. என்னால் முடியலை. இருந்தது ஒரே ஒரு செயின். பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு முதலை போட்டு தான் அடுத்து வந்து வரவை எதிர்பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு இழக்கிறதுல தப்பே இல்லை. எல்லாத்தையுமே இழந்துட்டா இது மட்டும் என்னத்துக்கு, ஏதோ நல்ல விஷயம் தானே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு அறுபதாயிரத்துக்கு வச்சேன். வச்சுட்டு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன், வாடகை கொடுத்தேன். நான் சின்னதாக லாண்ட்ரி மட்டும் தான் ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு தேவையான ரேக்கு இதெல்லாம் வந்து வாங்கிட்டேன், அதாவது செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டேன். சரி அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட் வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு கொஞ்சம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்க்காத ஒன்று, சரி இதை மட்டும் வச்சுட்டு இருக்க முடியுமா, சைடில் ஏதாவது பண்ணணுமேனு சொல்லிட்டு சின்னதாக பெட்டி கடை ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பித்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இருந்த அமௌண்ட்டு எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு அப்போ தான் நினச்சேன், அதாவது என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நம்மளால் முடியாது, தொழில் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சி தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கி அந்த தொழிலையும் செஞ்சு இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடையும் ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது இதில் வந்து வருமானம் இல்லை அப்படின்னா அதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்கும் இல்லையா, ஏதோ ஒரு சைடில் ஆகும் இல்லையா, அப்படி தான் நினச்ச ஆரம்பித்தேன். நம்மளால் ஒரு ஆளாக பார்க்க முடியாதுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். இன்ன வரைக்கும் என்னோடய ஹஸ்பண்டை தான் துணைக்கு வச்சுட்ருக்கேன். கொஞ்சம் ரன் ஆனதுக்கப்புறமா அவங்கள வந்து வேறு எதுக்காவது வேலைக்கு அனுப்பிடுவேன். என்ன அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு லட்சியம், எல்லார்ட்டையும் போய் அவங்களும் போய் அடிமை மாதிரியே வேலை பார்க்குறது, ஒரு நாலு நாளைக்கு பார்க்குறது, அப்புறமா வேலை பார்த்தோன்னே சொல்லிவிட்டு அப்புறமா சம்பளம் தரேன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. அதுக்காக தான் எப்படியாவது கஷ்டப்பட்டு என்னோடய ஹஸ்பண்டையும் வந்து ஒரு ஓனராக உட்கார வைக்கணும் அப்படின்றது என்னோடய ரொம்ப நாள் கனவு. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி பெறுவோம். அடுத்த வந்து வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக நல்லா வந்துட்டேன், இன்றைக்கி நான் ஓரளவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்ற வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். இது கட்டாயமாக உண்மை. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா எனக்கு லாஸ்ட் வரைக்கும் ஃபஸ்ட்லேருந்து இன்ன வரைக்கும் நீங்கள் நிறைய மோட்டிவேஷன் பண்ணுறீங்க. உங்களுடைய ஆதரவு அந்த மோ இது மோட்டிவேஷன் இருக்கிற வரைக்கும் என்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்ததாக என்ன அப்படின்னா என்ன சொல்கிறது, எனக்கு வந்து இப்போ வந்து நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த நான் உங்கள் கூட ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணியிருக்கோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிச்சு செகண்ட் ஸ்டெப்பும் முடிச்சு முடிச்சாச்சு. இப்போ ரெண்டு ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு, மானிட்டேஷன் ஆயிடுச்சு, ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஸ்டெப்பு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட்ஸ் அண்ட் மோட்டிவேஷன் தான் எனக்கு வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்பு போகிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு. இது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் செய்வீங்களே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்கள் கூட மீட் பண்ணுறேன். நிறைய விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி லீவு, சண்டே லீவில் தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அங்கேருந்து தான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஊனம் அப்படின்றது குறையும் கிடையாது. நல்லா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் முடியும்னு மட்டும் நினைங்க, கண்டிப்பாக முடியும். நான் அன்றைக்கி வந்து சாதிக்கலை, பெரிய இடத்துல எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஆனாலும் என்னுடைய முயற்சியை நான் விட மாட்டேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, பரவாயில்ல இந்த பிள்ளை இப்படி இருந்தாலும் கால் நடக்க முடியாத பிள்ளையாக இருந்தால் கூட எவ்வளோ தைரியமான பிள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறதே எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக தான் இருக்குது. பரவாயில்ல நம்மளாலே முடியும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்களே, நிறைய பேர் சொல்கிறாங்களே, கண்டிப்பாக அதை வந்து உண்மையாக ஆக்கணும், உண்மையாக ஆக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், thank you.